Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் தான் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பத்தொம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும், இன்க்ளூடிங் இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாம் சேர்த்து. கல்வி தொகுதி என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் ஃபிட்டர், ஐடிஐயில் வெல்டர், டிப்ளமோவில் மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இசிஇ படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு இருபது வயசு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனி எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருங்காட்டுக்கோட்டையில் தான் இருக்குது. வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா welder, fitter, maintenance, quality, production, machine operator, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ், எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. கேப் ரூட் பொறுத்த வரைக்கும் சுங்குவார் சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.